விடுபட்ட நோன்புகளை கலா செய்வதற்கான வழிகாட்டல் எனும் தலைப்பிட்டு தமிழிலே ஒரு பதிவு எழுதப்பட்டுள்ளது. அதிலே 1 முதல் 3 வரைக்கும் இலக்கமிடப்பட்டு 3 முக்கிய குறிப்புகள் எழுதப்பட்டுள்ளன. இந்த பதிவை முன்வைத்து இதில் எழுதப்பட்டுள்ளவை சரிதானா என்று கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. நோன்பு உட்பட மார்க்க ஒவ்வொரு காரியத்தையும் அல்லாஹ் குர்ஆனிலோ அதன் விளக்க உரையான நபியுடைய சுன்னாவிலோ கற்றுத் தந்திருக்கின்றான். குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுவதுதான் நபி அவர்கள் காட்டித் தந்த நேர்வழியாகும். அந்த வகையிலே விடுபட்ட நோன்புகளை கலா செய்வதில் குர்ஆன் சுன்னாவிலே இருக்கின்ற விடயங்களின் ஒளியில் பார்க்கும்போது இந்த பதிவிலே எழுதப்பட்டவை சரியானதா என கேட்டால், முதல் 2 குறிப்புகள். முதலாவது குறிப்பு, குர்ஆன் சுன்னாவிலிருந்து எந்த ஆதாரமும் இல்லாமல் ஒரு சிலர் தாமாகவே உருவாக்கிய நிபந்தனையை கூறுகின்றது. ரமலானில் விடுபட்ட நோன்பை அடுத்த ரமலானுக்கு முன்னர் பிடிக்க வேண்டும் என்பதே அந்த முதல் நிபந்தனையாகும். இது குர்ஆனில் இருக்கின்றதா ஹதீஸில் இருக்கின்றதா என பார்த்தால் அப்படி எதுவும் கிடையாது. நடைமுறையிலே ஒரு ரமலானில் விடுபட்டதை அடுத்த ரமலானுக்கு இடையிலே பிடிக்காவிட்டால் அடுத்த ரமலானிலும் விடுபடுகின்ற ஏனைய நோன்புகளோடு சுமை அதிகரித்து விடும் என்பது நியாயமானது. ஆனால் அடுத்த ரமலானுக்கு இடையிலே அதனை பிடித்துத்தான் ஆக வேண்டும், இல்லை என்றால் ஃபிதியா கூட கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் கூறுவது இது அல்லாஹ்வோ தூதரோ கூறியதல்ல, குர்ஆன் சுன்னாவிற்கு முரணானதும் ஆகும். சஹீஹ் புகாரியிலே 1952வது இலக்கத்தில் ஒரு ஹதீஸ் இருக்கின்றது. ஒரு மனிதன் அவனுடைய கடமையான நோன்புகளை பிடிப்பதற்கு அவன் மரணிக்கும் வரைக்கும் சந்தர்ப்பம் இருக்கின்றது என்பதை இந்த ஹதீஸ் தெளிவாக எமக்கு உணர்த்துகின்றது. இவ்வாறு நோன்பு இருக்கின்ற நிலையில் ஒருவர் மரணித்து விட்டால் அவருடைய விடயங்களுக்கு பொறுப்பானவர் அவர் சார்பாக அந்த நோன்பை நோட்க வேண்டும் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். இப்படி ஹதீஸ் இருக்கும்போது ரமலானிலே விடுபட்ட நோன்பை அடுத்த ரமலானுக்கு முன்னர் பிடிக்க வேண்டும் என கூறுவது எப்படி சரியாகும்?
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அடுத்த ரமலானுக்கு முந்திய ஷஅபான் மாதத்திலே விடுபட்ட நோன்புகளை பிடிப்பதாக கூறுகின்றார்கள். ஆம், இதிலே நியாயம் இருக்கின்றது. ஆனால் அந்த ஷஅபானுக்கு முன்னர் தான் பிடித்துக் கொள்ள வேண்டும் என்று நிபந்தனையிடுவது சரியானதாகுமா? அல்லாஹ்வோ தூதரோ அப்படி நிபந்தனை இட்டிருக்கின்றார்களா? எனவே இந்த முதல் நிபந்தனை இஸ்லாத்திற்கு முரணானது. அது ஒரு சிறந்த இலகுவான விடயம் என கூறினால் அதில் குற்றம் கிடையாது. இரண்டாவது குறிப்பு, பாலூட்டும் தாய்மார்கள் அல்லது வயிற்றிலே குழந்தையை சுமப்பவர்கள். இது மிகச் சிரமமான காரியம் என்று குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்றான். அவர்களுக்கு நோன்பை அகற்றப்பட்டு விட்டது என்று நபி அவர்கள் கூறுகின்ற சஹீஹான ஹதீஸ், ஹசன் தரத்தில் உள்ள ஹதீஸ், திர்மிதி, முஸ்னத் அஹ்மத் உட்பட பல்வேறு நூல்களிலே இருக்கின்றது. பாலூட்டும் தாய்மார்கள் அல்லது வயிற்றிலே குழந்தையை சுமப்பவர்கள், இவர்களுக்கு அல்லாஹ் நோன்பை அகற்றிவிட்டான் என்பதுதான் ஹதீஸ். ஆனால் இங்கே இவர்கள் என்ன எழுதியிருக்கின்றார்கள்? விடுபட்ட நோன்புகளை கலா செய்வது மட்டுமல்ல, ஃபித்யா என்று நோன்பை விட்டவர்கள் நோன்பு பிடிக்காவிட்டால் அதற்கு பகரமாக கொடுக்கின்ற அந்த ஃபித்யாவையும் கொடுக்க வேண்டும். ஒரு வருடம் தாண்டிவிட்டால் இந்த ஃபித்யா இரட்டிப்பாகும் என்றெல்லாம் எழுதியிருக்கின்றார்கள். இந்த பெண்களில் இரு சாராராகிய இவர்கள் மிகச் சிரமம் அனுபவிக்கின்றார்கள் என்று அல்லாஹ் கூறுவதற்கு ஒப்ப ஹதீஸிலே இவர்களுக்கு நோன்பு கடமையே கிடையாது, நீக்கப்பட்டுள்ளது என கூறியிருப்பதே மிக அறிவு ரீதியான ஆதார ரீதியான பொருத்தமான விடயமாகும். ஆனால் இவர்கள் அந்த இரு சாரார் மீது நோன்பு விடயத்தில் ஏனைய எவருக்கும் இல்லாத நிபந்தனை எழுதியிருக்கின்றார்கள். இது முற்றிலும் ஹதீஸிற்கு முரணானதாகும், ஆதாரத்திற்கும் நியாயத்திற்கும் முரணானதாகும். எனவே இந்த இரண்டாவது விடயமும் மிக பிழையான விடயம். மூன்றாவது விடயம் வயோதிபர்கள் சம்பந்தமானது. இங்கே இவர்கள் எழுதியிருப்பது போன்று ஒரு சில அறிஞர்கள் கூறினாலும் அறிஞர்களிலே இன்னும் முக்கியமான இரண்டு கருத்துக்களை ஏனைய அறிஞர்கள் கூறுகின்றார்கள். அதில் ஒன்று என்னவென்றால், நோன்பே பிடிப்பதற்கு சக்தி கிடையாது என்றிருப்பவர்கள் சக்தியை மீறி ஒருவன் மீது அல்லாஹ் எதனையும் சுமத்துவதில்லை என்று குர்ஆனிலே அல்லாஹ் கூறுவதன் பிரகாரம் நோன்பு பிடிக்க முடியாத அளவிற்கு வயோதிபம் அடைந்தவர்களுக்கு நோன்பு கடமையே கிடையாது என்று ஒரு சில அறிஞர்கள் கூறுகின்றார்கள்.
இங்கே எழுதியிருப்பதை விட அது சற்று சிறந்ததாக இருக்கின்றது. அதனையும் விட சிறந்த சரியான கருத்து எது என்றால், பருவ வயதை அடைந்த ஒரு முஸ்லிம் மீது நோன்பு கடமையாகின்றது. வயோதிபம் காரணமாக கடமையான அந்த நோன்பை அவர் பிடிக்கவில்லை என்றால், ஒருவருடைய கடமையான நோன்பை அவர் மரணித்ததன் பிறகு அவருடைய காரியங்களுக்கு பொறுப்பானவர்கள் பிடிக்கின்ற முறைமை இஸ்லாத்திலே இருக்கின்றது. அதனைத்தான் நாம் ஆரம்பத்திலே கூறினோம். ஒருவர் மீது கடமையான நோன்பிருக்கின்ற நிலையில் அவர் மரணித்தால் அவருடைய வழி எனப்படுகின்ற அவருடைய காரியங்களை பொறுப்பேற்கக்கூடியவர்கள், ஒரு சில ஹதீஸ்களிலே நபி அவர்கள் கூறி காட்டுவது போன்று, பணம் போன்ற பொருளை கடனாக பெற்று ஒருவர் மரணித்து விட்டால் அவர் மரணித்ததன் பிறகு அதனை அவருடைய உறவினர்கள் செலுத்துகின்றார்கள் அல்லவா, அதே போன்று அல்லாஹுடைய கடன் தான் இந்த நோன்புகள் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அந்த கடன் அல்லாஹுக்கு செலுத்தப்பட வேண்டும் என்று கூறுகின்றார்கள். அதன் அடிப்படையில் நோன்பு பிடிக்க முடியாத அளவிற்கு வயோதிபத்தை அடைந்தவர்கள் அவர்கள் மரணித்ததன் பிறகு எத்தனை நோன்புகள் அவர்களுக்கு விடுபட்டதோ அந்த நோன்புகளை அவரது உறவினர்கள் பிடிக்க வேண்டும் என்பதே மிகச் சரியானதாகும். ஒட்டுமொத்தத்தில் இந்த குறிப்பிலே எழுதப்பட்ட மூன்று விடயங்களில் முதலிரு விடயங்கள் மிக மோசமானது, பிழையானது, ஆதாரமற்றது. மூன்றாவது எழுதப்பட்ட விடயம் அப்படி ஒரு கருத்து இருந்தாலும் அதனைவிட சரியான கருத்தை நாம் மேலே தெளிவுபடுத்தியுள்ளோம். ஒட்டுமொத்தத்தில் இந்த பதிவு நோன்புகளை கலா செய்கின்ற விடயத்தில் அல்லாஹ் தந்த வஹியாகிய குர்ஆன் சுன்னாவின் தீர்ப்பை கூறியிருக்கின்றதா என கேட்டால் நிச்சயமாக இல்லை. இதன் வழியிலே நோன்பை கலா செய்வதென்பது மிக பிழையானது. நபியும் நபியிடமிருந்து மார்க்கம் கற்ற நபி தோழர்களும் எப்படி வஹியை பின்பற்றினார்களோ அந்த அடிப்படையில் நோன்பு கலா செய்வது உட்பட மார்க்கத்தின் ஒவ்வொரு காரியத்திலும் குர்ஆன் சுன்னாவின்படி நாம் நடக்க வேண்டும். அதுதான் மிகச் சரியான சுவனம் அழைத்துச் செல்லுகின்ற பாதையாகும்.